முன்னொரு காலத்தில் பர்மாவை ஒரு கண்டிப்பு மிகுந்த அரசராட்சி செய்து வந்தார். அவர் ஒரு நாள் அரசவையில் இருக்கும்போது படகில் நாடு விட்டு நாடு வந்ததாக மூன்று குற்றவாளிகளை அரசவை முன்பு கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவர்களைக் கண்ட அரசர், உங்கள் நாட்டிலிருந்து என்ன குற்றம் செய்ததற்காக நாடு கடத்தப்பட்டு இங்கு வந்தீர்கள் என கேட்டார். அதற்கு முதல் குற்றவாளி, நான் பணக்காரர்களிடம் இருந்து அவர்கள் பொருட்களை திருடி எனதாக்கிக் கொண்டேன். அதற்கான தண்டனையாக எங்கள் நாட்டு அரசர் அந்த நாட்டை விட்டு வெளியேற ஆணையிட்டார். அதனால் இங்கு படகு மூலம் வந்தேன் என்று சொன்னான். உடனே அரசர், இவன் தன்னிடம் இல்லாத பொருளை அடுத்தவரிடமிருந்து திருடியிருக்கிறான். இவன் செய்தது தவறு என்றாலும் இல்லாமை என்ற நிலைக்கு இவனை வைத்தது அந்த அரசின் குற்றமும் ஆகும். அதனால் இவனை நமது சிறையில் சிறிய பணியில் அமர்த்துங்கள். நல்லபடியாக நம் நாட்டில் நடந்து கொண்டால் இவனுக்கு விடுதலை அளியுங்கள் என்று சொன்னார். அடுத்ததாக இருந்த பெண் குற்றவாளியிடம், நீ என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் தனக்கு மந்திரம் தெரியும் என்று கூறி ஊர் மக்களை ஏமாற்றி அதில் வரும் பணத்தில் உணவு உண்டு வந்தேன் என்று கூறினாள். அவளையும் மன்னித்த அரசர், இந்த பெண்ணும் தன் வயிற்று பிழைப்புக்காக திருடி வந்ததினால் இவரையும் நமது சிறை பணியில் அமர்த்துங்கள் என்று ஆணையிட்டார். அடுத்ததாக இருந்த குற்றவாளியிடம், நீ என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்டார். நான் அடுத்தவர்களிடம் குறும்பாக பொய்களை கூறுவேன், வேறு ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொன்னான். உடனே அரசருக்கு கோபம் வந்தது. இந்த நாடு கடத்தும் முடிவில் உனது அரசருடன் நான் ஒத்துப்போகிறேன். தேவையே இல்லாமல் குறும்பு செய்து அடுத்தவர் நிம்மதியை நீ கெடுத்திருக்கிறாய். அதனாலேயே உன்னை நாடு கடத்தியிருக்கிறார் உங்கள் அரசர். எனவே இந்த கணமே உனது தலையை வெட்ட ஆணையிடுகிறேன் என்று சொன்னார். அரசர் ஆணையிட்டதும் உடனடியாக அவனை சிறைக்கு அழைத்து சென்று அவனது தலையை வெட்டினர் சேவகர்கள். வெட்டுப்பட்ட தலை சிரித்து கொண்டே, நான் உங்கள் அரசனை பார்க்க வேண்டும், அவரை வந்து எனக்கு வணக்கம் சொல்லச் சொல் என்று சொன்னது. பயந்து போன சேவகர் உடனடியாக அரசர் முன் வந்து நடந்ததை கூறினார். நடவாத காரியம் நடந்ததாக சேவகர் கூறியதைக் கேட்ட அரசர் ஒரு காவல் அதிகாரியை அனுப்பி தலையை பார்த்து வரச் சொன்னார். அந்த அதிகாரியும் வந்து வெட்டுப்பட்ட தலையை பார்த்தார். ஆனால் தலை இப்போது பேசவில்லை. இந்த செய்தி அரசருக்கு தெரிவிக்கப்பட்டது. கோபம் கொண்ட அரசர் சேவகனை உடனடியாக தூக்கில் போட ஆணையிட்டார். உடனே மற்ற காவலர்கள் அந்த சேவகனை தூக்கிலிட்டனர்.
சேவகன் தூக்கிலிடப்பட்ட அடுத்த நிமிடம் தலை மீண்டும் பேசியது. எப்படி எனது குறும்பு! ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து என் தலையை வெட்டிய சேவகனை எப்படி தூக்கில் ஏற்றினேன் பார்த்தாயா என்று கூறி சிரித்தது. இதை அரசனிடம் அனைவரும் வந்து கூறினார்கள். அவசரப்பட்டு சேவகனை தூக்கில் போட்டதற்கு வருந்தினான் அரசன். வாழும்போது குறும்பு செய்து அனைவரையும் தொந்தரவு செய்தவனின் தலை இப்பொழுதும் குறும்பு செய்கிறது. அதனால் இந்த தலையை மிகப்பெரிய குழி வெட்டி அதில் போட்டு மூடுங்கள் என்று கூறினார் அரசர். சிறிது நாட்களுக்குப் பிறகு அந்த தலையை புதைத்த இடத்தில ஒரு மரம் முளைத்தது. அது கொடுக்கும் காய் உள்ளுக்குள் நீருடன் ஆட்டி பார்க்கும்போது சத்தம் எழுப்பி அந்த குறும்புக்காரனின் தலையை ஞாபகப்படுத்தியது. அன்றிலிருந்து மியான்மரின் பூர்வ குடிகள் தேங்காயை குறும்புக்காரனின் தலை, அதாவது அவர்களது மொழியில் கோன் பின் என்று கூறத் தொடங்கியதாக மியான்மரின் ஆதிவாசிகளின் கதை கூறுகிறது. இந்த கதை உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் கதைகள் போட உறுதுணையா இருக்கும். ஒரு நல்ல கதையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.